ஒருத்தருக்கு இப்போ நோய் உருவாயிருது. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு மருத்துவர்கிட்ட போறாரு. மருத்துவர்கிட்ட போயிட்டுனா அதுக்காக மருத்துவம் எடுத்துக்கிறாரு. அந்த மருத்துவ முறை வந்துட்டு என்னன்னா அதுல மருந்துகள் தராங்க அப்படின்னா அந்த மருத்துவர்னாலேயோ அந்த மருந்துகள்னாலேயோ அவர் குணமாக்கப்படலை. அவருக்குள்ள அந்த நம்பிக்கை, என்ன நம்பிக்கை அப்படின்னா எனக்கு நல்லாயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையை அவர் நம்புறாரு. அதன் காரணம் சுகமாகுது தவிர அந்த மருந்துகள் அப்படி மருந்துகள்ல குணமாகுது அப்படின்னா எல்லாத்துக்கும் குணமாயிருக்கணும். ஏன் ஒருத்தர் குணமாகுது ஒருத்தர் குணமாக மாட்டேது, கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்னா ஆஹ் அவங்க வந்துட்டு அதை நம்புறாங்க. இது ஒரு வகை. ஆனா இது நிரந்தரமா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா நிரந்தரமா இருக்காது. ஏன் அப்படின்னா மருந்துகள் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. அந்த உண்மை இல்லாத ஒரு விஷயத்தின் மேல பொய்யின் மீது அவர் நம்புறாரு. அந்த நம்பிக்கைக்கு உண்டான கூலி அதுல இருக்கு. இப்ப என்ன ஆகும்னா அந்த மருந்தை நம்பிட்டே இருக்காரு. அவர் அந்த இறை வாக்கு, அந்த இயற்கையுடைய உண்மைத்தன்மையை அவர் உணரல. சுகமாகணுங்கிற அந்த எண்ணம் மனதுல இருக்கு, அவருடைய இதயத்துல உள்ளத்துல இருக்கு. அதை நம்புறாரு. அது மூலியமா நல்லாயிட்டு வந்துட்டு இருக்கு. எப்ப இந்த நம்பிக்கை படிப்படியா குறையும் அப்படின்னா, அதாவது ஒரு பக்கம் வந்துட்டு இயற்கையின் மீது நம்பிக்கை, ஒரு பக்கம் மருத்துவ மருத்துவ மருந்துகள் மீது நம்பிக்கை. எப்போ வந்துட்டு ஒன்று அதிகமாகி ஒன்று கம்மியாகுதோ என்ன ஆகும் அப்படின்னா அவர் வந்து வெளியே வந்துடுவார். இது சொல்ல போனா அப்படின்னா நல்லா ஆகணும்னு அந்த நம்பிக்கை அவருக்கு குறைஞ்சு குறைய ஆரம்பிச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அவர் மாத்திரை மேல நம்பிக்கை அதிகமாயிட்டே போகும். எப்போ மாத்திரை மருந்து மீது நம்பிக்கை அதிகமாயிட்டு போகுது, மருத்துவத்து மீது நம்பிக்கை அதிகமாகும், என்னன்னா நோயின் தன்மை அதிகமாகும். எப்ப அவர் மனசுல கூடிய அந்த எண்ணங்களை அவர் நம்புறாரோ, நல்லாயிரும், நான் சுகமாயிரும், நம்பிக்கை வாழ்வேன், அந்த இறை நம்பிக்கையோட இருக்காரோ, இயற்கையின் மீது நம்பிக்கையோட இருக்காரோ, என்ன ஆகும்னா அவருக்கு டே பை டே என்ன ஆகும்னா வந்துட்டு அந்த நோயின் தன்மை குறையும், ஆரோக்கியம் அதிகமாகும். எப்போ அவர் வந்துட்டு அந்த மற்ற ஒரு பொருளை நம்ப ஆரம்பிக்கிறாரோ, ஒரு மருந்துகளை நம்ப ஆரம்பிக்க என்ன ஆகும்னா மருந்து நம்பிக்கை அதிகமாகும் போது இந்த இறை நம்பிக்கை, அந்த இயற்கை மீது ஒரு நம்பிக்கை என்னன்னா குறைஞ்சிட்டே வரும்போது என்ன பண்ணுவாருன்னா அவருக்கு ஒரு காலகட்டத்தில் மருந்து வேலை செய்யாது. ஏன்னா இவ்வளவு நாள் மருந்து வேலை செஞ்சதுக்கு காரணம் என்னன்னா அவருடைய நம்பிக்கை வேலை செஞ்சது. எப்போ இந்த நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிருச்சோ அப்போ என்னன்னா அந்த அவருக்கு வந்துட்டு நோய் குணமாகாது, நோய் ஒன்று அதிகமாயிரும். இப்போ கடைசி நேரம் என்ன ஆகும் அப்படின்னா அவருக்கு ரொம்ப கிரானிக்கான நிலைமை ஆயிடுவாரு. என்ன பண்ணாலும் நல்லாகாது. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா எந்த ஒரு மருத்துவ முறையும் என்ன அப்படின்னா உண்மையா இருக்குது அப்படின்னு சொன்னா அதுல அந்த நம்பிக்கை தான் வேலை செய்யுது. அதே மாதிரி இன்னொரு மருத்துவம் தவறான ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னாலும் அந்த தவறுகள் இருந்தாலும் அவர் நம்பும் போது அதுக்கு உண்டான கூலி இருக்கு. ஆனா உண்மையா அவர் ஒருத்தர் நல்லா நம்புறாரு அப்படின்னா அதோடைய லைஃப் வந்து ரொம்ப நாள் இருக்கும். பொய்யை நம்புறாரு அப்படின்னா அது லைஃப் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். ஒரு பொருள் ப்ராடக்ட் வாங்குறாரு, நல்ல ஒரிஜினல் ப்ராடக்டாக வாங்கினா லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எப்போ அந்த பொருளை டூப்ளிகேட்டாக வாங்குறாரோ அதோடைய லைஃப் லைஃப் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அதே போல எவ யார் ஒருத்தர் உண்மையின் மீது நிலைத்திருக்கிறாரோ அதனுடைய விளைவுகள் ரொம்ப நாள் தொடரும். யார் பொய்யின் மீது நிலைத்திருக்கிறாரோ அதை நம்புறாரு, அந்த நம்பிக்கையினால் கூடி கொஞ்ச நாள் இருக்கும். ஆஹ் அப்ப என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு அந்த நோய்கள் என்ன ஆகுது அப்படின்னா அவர் கூட அதிகமாக ஆரம்பிச்சிருது. இந்த ஸ்டேஜ் என்ன ஆகும்னா எதுவுமே வேலை செய்யாது. எந்த எது கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் வேலை செய்யாது. கடைசி என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப மனம் விட்ட நிலையில என்ன பண்ணுவார் அப்படின்னா கடைசியா இறைவனே கடவுளே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா இயற்கை மீது திரும்ப டாக்டர்னா அவங்க கடவுளை வேண்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிடுவார்.
அப்போ அந்த நிலைமையில நம்ம திரும்பவும் இயற்கை பக்கம் போறோம் அப்படின்னா அது கடைசி நிலை. அப்போ அந்த எல்லாமே நம்ம கெடுத்துட்டோம். ஒருத்தர் வர்றாரு, எல்லாமே முடிச்சிட்டாருங்க. முடிச்ச கடைசி ஸ்டேஜில் கொண்டு கொண்டு வர்றாங்க. ஏதோ ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை சத்துமானங்கள் ஃபுல்லாக உறிஞ்சப்பட்டுருச்சு, சக்கையா இருக்கு, கரும்பு சக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. கரும்பு சக்கை கடைசியாக கொண்டு வராங்க, அது எப்படிங்க ஜூஸ் வரும்? அது மாதிரி நம்ம சக்கையா பிழிஞ்சு கொண்டு வராங்க கடைசியாக. அப்போ நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆனாலும் நம்ம நம்ம அப்பயும் அந்த மனசு என்ன சொன்னா நல்லா இருங்கிற அந்த எண்ணம், அதனால திரும்ப திரும்ப வர்றாங்க. ஏன் திரும்ப வர்றாங்க அப்படின்னா அந்த நல்லா இருங்கிற எண்ணம் அவங்களை திரும்ப திரும்ப தூண்டிட்டே இருக்கு. இப்போ ஒரு மனிதன் இறக்கும் வரைக்கும் நோய் சக்தி அப்படிங்கிறது என்னன்னா காய்ச்சல், சளி, இருமல், வாந்தி, பேதி, இது மாதிரி உடம்பு செய்யக்கூடிய எல்லாமே என்னன்னு சொன்னா நோய் எதிர்ப்பு சக்தி, உடம்புக்கு வந்து ஆரோக்கியம் தரக்கூடிய செயல்கள். இதுதான் நமக்கு சிகிச்சை. நம்ம சிகிச்சைன்னு எதை நினைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மருத்துவத்தை சிகிச்சை நினைச்சிட்டோம். ஆனா உண்மையான சிகிச்சை எதுன்னா நம்ம உடம்பே செய்யக்கூடிய உண்மையான சிகிச்சை. அதற்கு நம்ம இது பண்ணிட்டோம். அது எதன் அடிப்படையில்னா நம்ம மனதின் அடிப்படையில் இருக்கு. நம்ம மனதில் எந்த அளவுக்கு நமக்கு நம்பிக்கை இருக்கோ என்ன ஆகும்னா அந்த நம்பிக்கையின் காரணமா அந்த நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். எப்போ அந்த நம்பிக்கை குறையுதோ என்ன ஆகும்னா நம்மளுடைய சுவாசம் குறையும். எப்போ சுவாசம் குறையுதோ நம்முடைய ஒவ்வொரு உயிராற்றல், உயிரோட்டம் அதெல்லாம் குறைஞ்சிட்டே வர வர என்னன்னா முதல்ல உறுப்புகள் ஆஹ் ஓடாம ஆயிரும், அதாவது இயங்காம அப்படி குறையும், உயிராற்றல் குறையும், அப்புறம் உயிரோட்டம் குறையும். எப்போ அந்த நம்பிக்கை குறைஞ்சிட்டே போதோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு அவர் அந்த நோய் நிலைகளை வந்துட்டு அதிகமாயிட்டே வருவார். அப்போ என்ன ஆகும்னா அவர் ரொம்ப முடியாத நிலைமைக்கு போயிடுறாரு. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா எந்த ஒரு மருத்துவமும் எதுவும் யாருக்கும் உதவி செய்யறதில்ல. அவர் நல்லா வாழணும் அப்படின்னு நம்புறாரு, நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒருத்தர் ஒரு மருத்துவத்தை மேற்கொள்றாரு அப்படின்னா அந்த மருத்துவம் அவரை காப்பாற்றல, அந்த நம்பிக்கை அவரை வாழ வச்சுட்டு இருக்கு. அந்த நம்பிக்கை எவ்வளவு நாள் இருக்கோ அந்த அளவுக்கு தான். அதே சமயம் அவர் நம்பிக்கைக்குள்ள ஒரு விஷயம் உண்மையா இருந்துன்னு சொன்னா அதோடைய நாட்கள் நீளும். அந்த அவர் மேற்கொள்கிற விஷயமா தவறா இருந்துன்னு சொன்னா அது நாட்கள் குறையும். அப்ப நம்ம மருந்துகள்ல வாழ்றோம், மருத்துவங்களை வாழ்றோம் அப்படிங்கிறத விட அந்த நம்பிக்கையில தான் அந்த உணர்வுகள், அந்த சுகமாகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதன் காரணம் திரும்ப திரும்ப போறாரு, திரும்ப திரும்ப மருத்துவத்தை எடுத்துக்கிறாரு. டாக்டரே வந்து கடவுள் நம்பிக்கைங்க முடியா முடியாம போயிடுன்னு சொன்னாலுமே திரும்ப திரும்ப ஏன் போறாங்கன்னா அந்த நம்பிக்கை அவங்களை விட மாட்டேங்குது. அந்த சுகமாகணுங்கிற எண்ணம் அவங்களை விட மாட்டேங்குது. அதான் திரும்ப திரும்ப போறாங்க. இப்ப யாரா இருந்தாலும் சுகமாகணும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்புங்க, அதுதான் அவங்களை குணப்படுத்துமே தவிர இயற்கை ஒருபோதும் தவறு செய்யாது. இயற்கை என்ன செய்யுதோ அதற்கு பொறுமையா இருங்க, எல்லா நோய்களும் நல்லாகும்.